நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். சுழற்சியானது தொடர்ச்சியாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மேற்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அது குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொள்ள முற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அது மட்டுமல்லாது அதற்கு பிறகு வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் சரி, அடுத்த 24 மணி நேரத்திலும் சரி, அது மேலும் மேற்கு நோக்கி நகர்ந்து ஒரு கட்டத்தில் மாலத்தீவுகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை எட்டிவிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. தமிழக மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தற்பொழுது கூட டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு கொண்டு தான் இருக்கிறது. தரங்கம்பாடி காரைக்கால் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஓரளவிற்கு இன்டென்ஸான மழை மேகங்களே திரண்டு காணப்படுகிறது. அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவக்கூடிய பட்சத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை கூட பதிவாகலாம், மிதமான மழை பதிவாகும். இப்போ சாரல் தூறல் வந்து தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நான் காரைக்காலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் மற்றும் நண்பர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, காலையிலேருந்து அந்த மாதிரி தான் இருக்குது, ஒரு தூறல் மழை மாதிரி போட்டுக்கொண்டே இருக்குது. பொங்கல் நேரத்தில் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. சந்தையில் போய் ஜாமான் வாங்க போகலான்னு பார்த்தாக்கா அங்கெல்லாம் வந்து அந்த மணல்லாம் சேச்சுரேட் ஆகி இருக்குது இல்லையா, சேச்சுரேட் ஆகிருக்குனாக்கா நனைஞ்சி இருக்குது இல்லையா, ஸோ அது ஒரு மாதிரியாக இருக்குன்னுலாம் சொன்னாங்க. பட் நீங்கள் தான் சொல்லணும் காரைக்கால் நாகப்பட்டினம் பகுதிகளெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பட் நான் வந்து ரேடார் இமேஜஸில் பார்க்கும்பொழுது தரங்கம்பாடி காரைக்காலுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் அங்குமிங்குமாக பதிவாகி வருகிறது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. குரோம்பேட்டை பகுதியில் அவ்வப்பொழுது விட்டு விட்டு தூறல் மழை பதிவாகி கொண்டு தான் இருக்குது. திடீர்னு தூறல் போடுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது நின்று விடுகிறது. அதன் பிறகு சில மணி நேரங்களுக்கு பிறகு மீண்டும் தூறலானது போடுகிறது. இந்த மாதிரியான ஒரு நிலை புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் நிலவும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அங்கே என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். தற்பொழுது புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் கிழக்கில் மழை மேகம் வந்து இருக்குது. அதே நம்மளால் ரேடார் படங்களின் வாயிலாக பார்க்க முடிகிறது. இதே போல தான் அந்த பாக் ஜலசந்தி பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு தான் காணப்படுகிறது. சிறு சிறு மழை மேகங்களாக அவை இருக்கின்றன. ஸோ நிச்சயமாக பல இடங்களில் சாரல் தூறல் பதிவாகி கொண்டு இருக்கும். ஒரு சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை, குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவுனாக்கா நீங்கள் நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்துக்கு போயிடாதீங்க. இந்த காலகட்டத்தில் ஏதோ மழைன்னு ஒன்று பதிவானாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. பட் நாளைக்கு, அதாவது 13/1/2025 ஆகிய நாளை பார்த்தீங்கன்னா உட்பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். அதாவது மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது என்பது நம்ம வந்து ஏற்கனவே டிஸ்கஸ் செய்திருந்த ஒரு விஷயம்தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மலைப்பாங்கான இடங்கள்லாம் இருக்குல்ல, அவைகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகலாம். ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் கூட மழையானது பதிவாகலாம். அங்குமிங்குமாக சாரல் தூறல் சில இடங்களில் மிதமான மழை கூட பதிவாகலாம். பெரம்பலூர் மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. டெல்டாவின் உட்பகுதிகளில் கூட மழையானது வந்து பதிவாகலாம்.
மேற்கு உள் மாவட்டங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஏன் நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகும். தென் கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ இப்போ என்ன கண்டிஷன்ஸ் இருக்கோ கடலோர பகுதிகளில், அது நாளைக்கு உட்பகுதிகளிலும் இருப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ உட்பகுதிகள்னால் தென் உள் மாவட்ட பகுதிகளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நிச்சயமாக அங்கும் இங்குமாக சாரல், தூறல் அந்த மாதிரியான மழையானது பதிவாகலாம். ஒரு இடங்களில் மட்டும் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் மட்டும் கொஞ்சம் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவைன்னு சொல்லலாம். அதில் நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இப்போ கருத்துரை பகுதியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு நான் பதில் வழங்க போகிறேன். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவிற்கான நோக்கமே கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு விளக்கங்கள் வழங்குவது தான். ஸோ அதன் அடிப்படையில் முதல் கேள்வியை வந்து சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து அந்த ஐடியிலேருந்து சொல்லியிருக்காரு. ஹாய் அண்ணா, இந்த வருடம் ஹோசூர் கோடை மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அவருக்கே தெரிஞ்சு போயிட்ட போல, பெரிய அளவில் இதனால் மழை வாய்ப்பு ஒன்றும் கிடையாது நம்ம ஏரியாவுக்கு. ஸோ அதனால் நம்ம கோடை மழையை பற்றி கேட்கலான்னு. கோடை மழை வந்து பதிவாகும் மார்ச் மாதத்தில் இல்லை ஏப்ரல் மாதத்தில் பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ ஓசூர் மாதிரியான பகுதிகளில் ஓரளவிற்கு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். பட் அதற்கு முன்னதாக பனிப்பொழிவின் தாக்கம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில். அதை நீங்கள் எதிர்கொண்டு தான் தீர வேண்டும். அதே நம்ம சொல்லிடணும் இல்லையா? மணி SY8P அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் தம்பி, இனிய உழவர் தின வாழ்த்துக்கள். எங்களுக்கு எப்படி பொங்கல் அன்னைக்கு மழை பெய்யுமா தெரியப்படுத்தவும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் உங்களுக்கும் என்னுடைய உழவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கடலோர பகுதிகளில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சாரல், தூறல் அந்த மாதிரியான மழை தான் பதிவாகி கொண்டு இருக்கிறதாம். குறிப்பாக டெல்டாவின் கடலோர பகுதியான காரைக்காலில் தொடர்ச்சியாக அந்த தூறல் மாதிரியான மழை வந்து பதிவாகி வருகிறது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் வந்து தெரிவித்திருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது நாளைக்கு வந்து உங்கள் பகுதியிலையும் தூறல் மழை அந்த மாதிரிலாம் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு தங்கராசு அப்படிங்கிற நண்பர் வந்து, நண்பருக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வரும் 19ஆம் தேதி நிகழ்வு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் பொன்னாபுரம் பகுதிக்கு மழை கொடுக்குமா சொல்லுங்கள். முதல்ல 19ஆம் தேதி விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணால் அது பெரும்பாலும் தவறி போவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப அதிகம். நீங்களே பார்க்குறீங்க, ஒரு 24 ஹவர்ஸ்லேயே இது வந்து சரியாக வந்து நடக்க மாட்டேங்குது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா பொறுத்திருந்து அதை வந்து கணிக்கிறோம். ஓரளவிற்கு நம்மளால் முடிஞ்ச தேதியில் நம்ம வந்து கரெக்டாக வந்து சொல்லலாம். பட் 19ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் GFS model அப்படி இப்படி காட்டுதுங்கிறதுக்காக அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இந்த சுழற்சிக்கு முன்னதாகவே அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி தான் காட்டி கொண்டு இருந்தது. பட் நிதர்சனமாக என்ன நடந்ததுங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பார்த்தீங்க. இது எப்படியும் இலங்கைக்கு கீழே போகுங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு வந்து இருந்தது.
அதை வச்சு தான் நான் வந்து சொன்னேன், என்னதான் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் இருந்தாலும் அது இலங்கை வரைக்கும் நெருங்கலாம். பட் இலங்கையை நெருங்கி அதன் பிறகு அது வந்து இந்த பாத்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதுதான் நம்ம எதிர்பார்த்திருந்தது, அப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் அடுத்த சுழற்சியும் பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். லோவர் லேட்டிடியூடில் தான் இனி சர்க்குலேஷன்ஸ் வந்து வரும். சர்க்குலேஷன் இன்டென்சிஃபிகேஷனுக்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. அதுக்கப்புறம் செல்வகுமார் RP1D அப்படிங்கிற ஐடியிலேருந்து, தலைவா எங்கள் ஊரில் வெள்ளம் போகுது தலைவா, நீங்கள் குளிக்க வருகிறார்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. எந்த ஊருன்னு கரெக்டாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், எனக்கு வந்து தெரியல. ஆனால் தீபன் குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து கடலூர் மாவட்டம் மேற்கு உட்பகுதிக்கு மழை எப்படி இருக்கும், மழை வராமல் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். இப்போ அறுவடை காலம் என்பதனால உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து தோணுது இல்லையா? பட் இப்போ கடலோர பகுதிகளில் சாரல் தூறல் வந்து பதிவாகி வருகிறது விட்டு விட்டு, அந்த மாதிரி தான் இருக்குன்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அந்த மாதிரி இருந்தால் அது எந்த அளவுக்கு நல்லது அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து தெரியல. பட் நாளைக்கு பிறகு வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து உட்பகுதிகளில் கம்மியாகிடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் அதன் பிறகு வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து பெரிய அளவில் வந்து இருக்காது. மீண்டும் வந்து சாதகமான அமைப்பு வந்தால் தான் அந்த அமைப்பு, அந்த மழைக்கான அமைப்பு என்பது வந்து வரும். ஸோ அதனால் நம்ம வந்து பார்க்கலாம். அதன் பிறகு மேகநாதன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் மேகநாதன், பேரளம் பகுதியிலிருந்து பேசுகிறேன். இதுவரை சிறிய தூத்தல் கூட எங்கள் பகுதியில் விழவில்லை. ஆனால் மேகம் ஓட்டத்துடன் இருக்கிறது. எப்பொழுது ஆரம்பிக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் ஆரம்பிக்கும் வரை சீராகவும் சிறப்பாகவும் இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அதிக மழை பெய்து எங்களுடைய நம்பிக்கையை பொய்யாக்காமல் சீரான மழை பெய்து நாங்கள் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்னு சொல்லியிருக்காரு. நல்லது, நல்ல விஷயம்தான். ஸோ நம்மளால் அதுதான் பண்ண முடியும். இயற்கை வந்து இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்கால் பகுதியிலே கேட்கும்போது தூறல் மழை தான் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி பார்க்கலாம், சாரல் தூறல் பதிவாகி ஓரளவிற்கு அத்துடன் அது வந்து நிறைவடைந்து விட்டது அப்படிங்கும் பொழுது அது எல்லாருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். அதன் பிறகு முருகேசன் என்கிற நண்பர் வந்து ராஜபாளையம் ரயின் வாய்ப்பு இருக்கா சார்? சாரல் தூறல் மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. 13ஆம் தேதி நாளைக்கு தான் அதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பியூட்லின் பெனிக்ஸ் அப்படிங்கிறவர் வந்து கன்னியாகுமரி பொழியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. தூறல் மழை, சாரல் மழை அந்த மாதிரி பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அண்ட் அப்கமிங் சர்க்குலேஷன்ஸ் எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை எதிர்பார்த்து தான் இருந்தோம். பட் சுழற்சி ரொம்ப கீழே இருக்குது. அதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதன் பிறகு மணிகண்டன் சி அப்படிங்கிற நண்பர் வந்து தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வருமா, கடலை அறுவடை செய்து கொண்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பெரிய அளவில் தருமபுரி மாவட்டத்திற்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. சாரல் தூறல் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதன் பிறகு Panchavarnam Ganesan cloudy sky not yet rain Ennore அப்படிங்கிறது 8 மணி நேரத்துக்கு முன்பாக பகிர்ந்திருக்கிறாரு. அநேகமாக இந்நேரம் சாரல் தூறலாவது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா குரோம்பேட்டையிலேயே தூறல் மழை அப்பப்போ வந்து பதிவாகி விட்டு விட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. தூறல் மழை பதிவாகுது, கேப் விடுது, மறுபடியும் கொஞ்சம் நேரம் சென்று பதிவாகுது சில மணி நேரங்களுக்கு பிறகு. ஸோ எண்ணூரில் இப்போ என்ன கண்டிஷன்ஸுங்கிறத நீங்கள் பகிருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இவ்வளோ கருத்துக்களை தான் நீங்கள் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கிறேன். இந்த விளக்கங்கள் உங்களுக்கு ஓரளவிற்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நான் காத்திருக்கிறேன். நாளைக்கு நிச்சயமாக கடலோர பகுதிகளில் பல இடங்களில் சாரல் தூறல் மழை அந்த மாதிரிலாம் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறேன். உட்பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வட உள் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் சாரல் தூறல் அந்த மாதிரியான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அந்த மலைப்பாங்கான இடங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை கூட பதிவாகலாம். என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. வானிலை தொடர்பான மேலும் பல தகவல்களுடன் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.